தென்காசி மாவட்டம். தென்காசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுடைய ஐடி வந்து பார்த்தீங்கன்னா RM00030270862, அதாவது 2,70,862. இவங்க வந்து பிஎஸ்சி முடிச்சிருக்கிறாங்க. 23 வயசு ஆகுது. சரிங்களா? மிருக சீடம் நட்சத்திரம். இவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்னா ஒரு டிகிரி முடித்து வேலை, பிஸ்னஸ் எது இருந்தாலும் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு நல்ல மணமகன் அமைய வாழ்த்துக்கள். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை அறிமுகப்படுத்துகிறோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் டாக்டர் பொண்ணு, 28 வயது, ஆயிலிய நட்சத்திரம், கடக ராசி. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்க. அல்லது கவர்மெண்ட் மாப்பிள்ளையாக இருந்தாலும் சம்மதம்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய பதிவு எண் RM0003302708084, அதாவது 2,70,804. நம்மளுடைய rajmatrimony.comல போய் நீங்கள் இவங்களை வந்து பார்த்து இவங்கள்ட்ட நேரடியாக நீங்கள் பேசி முடித்து கொள்ளலாம். நன்றி.